Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது immunity booster சட்னிங்க. இது இன்னொரு பெனிஃபிட்டும் கொடுக்கும். நல்ல குழந்தைகளுக்கு, சின்ன ப பசங்களுக்கு பூச்சி தொல்லை இருக்கும் வயிற்றுல. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பாத்ரூம் போகிற இடத்துலலாம் வந்து கை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க நைட்ல எல்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைகளுக்கு நம்ம இந்த துவையலை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு முறையோ அட்லீஸ்ட் இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்க இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சுண்டக்காய் போட்டு செஞ்சுருக்கோங்கிறதே தெரியாதுங்க. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகளுக்கு இயற்கை முறையிலேயே நல்ல அந்த பூச்சி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சாம்பார் வெங்காயம், சுண்டைக்காய் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுங்க, புளி வந்து ஒரு சின்ன துண்டு அளவு, அதே மாதிரி இஞ்சி ஒரு சின்ன துண்டுங்க, ஒரு அரை இன்ச்சு துண்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு பூண்டு பல், நான் பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒரே ஒரு பூண்டு பல் போட்டிருக்கேன். ஒருவேளை சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன பசங்களும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சுவைக்காக ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வந்து நம்ம கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி புதினா இலைகளும் ஒரு கைப்பிடி நல்லா அலசிட்டு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து தாளிப்பு மாதிரி கொடுக்காம அதையே சட்னியில் போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு, அது இன்னும் கொஞ்சம் சுவை நல்லாயிருக்கும். அதனால் கடுகும் உளுந்தும் தனியாக வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டேங்க. இப்போ அடுத்த ஐட்டம் பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் சுண்டக்காய். இது வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இப்படி முழுசாக போட்டாலும் சரிங்க, நல்லா கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. அது போதுமானது. இப்போது அடுத்தது வந்து இலைகள் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, கொத்தமல்லியும் புதினாவும், அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி இதை எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா ஒரு தாராளமாக வந்து மூணுலேருந்து நாலு பேர் வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட முடியும். இது வந்து நீங்கள் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட முடியும், ரொம்ப நல்லாயிருக்கும் சுவை. இப்போ நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சதுனால அதையும் போட்டு வதக்கிக்கிறேங்க. இப்போ இதுலேயே நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த புளி, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் இப்போ ஒரு நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்புங்க, அது உங்களோட சுவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சம் அந்த விறுவிறுப்பு தன்மையோ இல்லை துவர்ப்பு தன்மையோ இருந்துச்சுன்னா அதை எடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு நம்ம வதக்கிட்டோங்க. இது நம்ம சட்னி அரைக்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. நாம் இப்போ ஃபேன் காற்றுல வச்சுட்டு ஆற வைக்க போகிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்லாம் ஆறிடும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த சுண்டைக்காவை போட்டுடணுங்க.
அதுலேயே வந்து நம்மளோட மிளகா, புளி இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா வந்து அரைச்சிருங்க. பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. இந்த இலையும் வெங்காயம் தக்காளியை மட்டும் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டு எடுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நான் காட்டுறேன் சுண்டைக்காய் எப்படி நல்லா அரைப்படுதுன்னு. இது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா இந்த சட்னி இட்லிக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இல்லை மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி. அதை ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம இலைகள் தனியாக தனியாக நம்ம வந்து இந்த புதினாவும் மல்லி இலைகளும் தனியாக நம்ம வதக்கிட்டு வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு முறை நல்லா சுற்றி எடுத்துருங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, இதையும் போட்டு நீங்கள் அரைச்சிருங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து கடுகு உளுந்து வறுத்து வச்சதை போட்டு அரைக்கணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம் நல்ல ஒரு இம்யூனிட்டி லெவலையும் பூஸ்டப் பண்ணும் குழந்தைகளுக்கு. அட் the same time வந்து பூச்சி, கீரை பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வயிற்றுல பூச்சிகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா அழிச்சிரும். நல்லா குழந்தைங்க வந்து சாப்பிடாத குழந்தைகள் கூட ஒழுங்காக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளோ இதை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து இதில் சுண்டக்காய் போட்டது சுத்தமாக தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.